நித்திய வெளிச்சத்தை தேடி நிகழ்ச்சியில் உங்களோடு நன்றாக பேசிக்கொண்டிருக்கும் உறவுகளில் திடீரென்று ஒரு இடைவெளியோ ஒரு விரிசலோ வருகிறது. அப்படிப்பட்டதான ஒரு விரிசல் வரும்பொழுது பொதுவாக சொல்லக்கூடிய காரியம், ஏதோ இருவருக்கும் ஒரு மன கஷ்டம், அதனால் இப்படிப்பட்டதான உறவிலே விரிசல் இருக்கிறது என்று சொல்லி சொல்வார்கள். இன்றைக்கு நம்முடைய உறவுகளில் கூட அப்படிப்பட்டதான விரிசல்கள் என்பது ஒரு சகஜமான ஒரு காரியமாக ஆகிவிட்டது. ஒருவரை பார்த்தவுடன் முன்பு பேசுவதைப் போல பேச முடியவில்லை, பழக முடியவில்லை. அவர்கள் முகத்தை எதிர்பார்க்கிற தைரியம் நம்மிடத்தில் இல்லை. அப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலைகளை நம்முடைய வாழ்க்கையிலையும் பார்க்க முடிகிறது. நம்முடைய ஆதி பெற்றோர் தேவனோடு நல்ல உறவிலே அவர்கள் இருந்தார்கள். ஆனால் அவருடைய வாழ்க்கையிலே பயமில்லாமல் தேவனோடு கூட அந்த ஏதேன் தோட்டத்திலே தேவனோடு கூட உறவு கொண்டிருந்தார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் அவருடைய வாழ்க்கையிலே பாவம் என்கிற ஒரு காரியம் அவருடைய வாழ்க்கையிலே குறுக்கிட்ட போதோ அவருடைய வாழ்க்கையானது ஒரு மாற்றத்திற்குள்ளாக சென்றுவிட்டது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். முன்பு போல தேவனிடத்திலே அவர்கள் பேச முடியவில்லை, உறவாட முடியவில்லை. விருட்சங்களுக்கு பின்பாக ஒளிந்து கொண்ட ஒரு அனுபவத்தை அவருடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம். தேவனுக்கும் அவர்களுக்கும் ஒரு வெறுப்பான ஒரு சூழ்நிலையை பாவம் ஏற்படுத்திவிட்டது என்பதை நாம் வேத வசனத்திலே நாம் பார்க்க முடிகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த பாவமானது அன்று முதல் இன்று வரை இப்படிப்பட்டதான ஒரு காரியங்களைத்தான் நம்முடைய வாழ்க்கையிலே செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்டதான ஒரு பாவத்தின் நினைவுகள், கூறுகள் நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படும் பொழுது நாமும் இது போன்ற சூழ்நிலைகளிலே சில சமயங்களிலே நாமும் ஒளிந்து கொள்கிறவர்களாக நாம் காணப்படுகிறோம். எல்லாவற்றுக்கும் காரணம் பாவம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சங்கீதக்காரன் இப்படியாக சொல்கிறார். சங்கீதக்காரன் அறுபத்தி ஆறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே, என் இருதயத்திலே அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் தேவன் எனக்கு செவி கொடார் என்று சொல்லி சொல்கிறார். ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள் நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுக்கும் நமக்கும் ஒரு பிரிவினையை கொண்டு வருகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் இருபத்தி இரண்டாம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போமானால், நம்முடைய இருதயம் நம்மை தீர்க்கா குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருந்தால் நம் தேவனிடத்திலே தைரியம் கொண்டு அவருடைய கற்பனைகளை கைக்கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடியால் நாம் வேண்டிக் கொள்கிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக்கொள்கிறோம் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்று நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்கிற ஜெபத்திலே நாம் தேவனிடத்திலே பெறுவோம் என்கிற ஒரு நம்பிக்கையோடு நாம் வாழ வேண்டும் என்பதை தேவன் விரும்புகிறார். இன்றைக்கு அநேக சூழ்நிலைகளிலே நம்முடைய இருதயத்திலே காணப்படுகிற பாவமானது அந்த காரியத்திலே இந்த ஜெப ஏறெடுக்கக்கூடிய ஜெபத்தை அது தடுக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
இன்றைக்கு ஒரு காரியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஜெபத்திற்கு தடையாயிருப்பது நீங்களா, அல்லது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே அந்த தடையை நீங்கள் ஏற்படுத்துகிறீர்களா, அல்லது மற்றவர்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே அப்படிப்பட்டதான தடைகளை கொண்டு வருகிறார்களா என்று அறிந்து நீங்கள் செயல்படும்போது நிச்சயமாக தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். மறுபடியும் சந்திப்போம். நன்றி.